நேத்து மாமா என்ன பண்ணாருன்னு தெரியுமா உனக்கு? மாமாக்கு தெரிஞ்ச ரவுடிங்களை அனுப்பி அருண் அடிக்க வச்சிருக்காரு.
ஏய், என்ன சொல்ற நீ? அருண் கிட்ட யாரோ 3 பேர் பிரச்சனை பண்ணி அவரை அடிச்சிருக்காங்க. அந்த நேரத்துல உன் மாமா அங்க வந்ததுனால அவனுங்களெல்லாம் அடிச்சு போட்டுட்டு அருணை காப்பாத்திருக்காரு.
அதுதான் மாமாவோடைய சாமர்த்தியம். மாமாவே அவருக்கு தெரிஞ்ச ஆளுங்களை அனுப்பி அருண் கூட பிரச்சனை பண்ண வச்சு அவர் அடிச்சு கடைசியில இவரே வந்து காப்பாத்துற மாதிரி நடிச்சிருக்காரு. ஏன்க்கா இப்படி எல்லாம் பண்றாரு?
ஏய், என்ன அப்படியெல்லாம் எதுவும் இல்ல, நீ ஏதோ தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்க.
நான் சரியாதான் புரிஞ்சுட்டு பேசுறேன். அருண் அவங்கள மிரட்டி சத்தம் போட்டிருக்காரு. ஆனா அதுக்கெல்லாம் அவங்க பயப்படாம அவர் கூட பிரச்சனை பண்ணி அடிச்சிருக்காங்க. ஆனா அதுவே மாமா வந்து சத்தம் போட்டு சும்மா அடிக்கிற மாதிரி அடிச்சதும் அவங்கெல்லாம் உடனே ஓடிட்டாங்க. இதுல இருந்தே தெரியலையா இதெல்லாம் மாமாவுடைய பிளான்னு?
ஏய், என்ன பிளான் பண்ணிருக்காங்க? என்னடி பேசிட்டு இருக்க? சும்மா ஏதேதோ சொல்லிக்கிட்டே இருக்க. அவர் நடந்த எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாரு. நீ சொல்றதெல்லாம் தான் கதை மாதிரி இருக்கு. உண்மையிலேயே உன் புருஷனை அடிச்சவங்களுக்கும் என் புருஷனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. முதல்ல நீ அதை புரிஞ்சுக்கோ.
நீ முதல்ல புரிஞ்சுக்கோக்கா. மாமா எது சொன்னாலும் அப்படியே நம்பாத. கரெக்டா என் புருஷனை போட்டு அடிக்கும்போது மாமா வந்தாராம், அவர் போய் சத்தம் போட்டு மிரட்டின உடனே எல்லாரும் ஓடிட்டாங்களா?
சீதா, நீ நம்பினாலும் நம்பலனாலும் நான் சொல்றதுதான் உண்மை.
இது உனக்கு கதையா தெரியலையா?
நான் ஏன் உனக்கு எதிராகவும் உன் புருஷனுக்கு எதிராகவும் பேச போறேன்? நீங்க நல்லா இருக்கணும் தானே நானும் நினைக்கிறேன். உன் மாமாவும் அதானே நினைக்கிறாரு.
அப்ப என் புருஷன் போய் சொல்றாருன்னு சொல்றியா?
மீனா, என்னாச்சு மீனா?
மா, மா பாருமா, அவ எப்படி பேசிட்டு இருக்கான்னு.
நான் எல்லாம் புரிஞ்சுதான் பேசுறேன். மாமாக்கு இன்னும் அருண் மேல இருக்க கோவம் போலமா. ஆளை வச்சு அருண் அடிச்சிருக்காரு.
ஏய்
ஏய்,
ஏய், என்னடி சொல்ற? மாப்பிள்ளை ஏன் அப்படி பண்ண போறாரு?
அவரெல்லாம் எதுவும் பண்ணலமா. யாரோ ரோட்ல அருணை போட்டு அடிச்சிருக்காங்க. என் புருஷன் அதை பார்த்துட்டு அருணை போய் காப்பாத்திருக்காரு. ஆனா அருண் போகும்போது நன்றி கூட சொல்லாம போயிருக்காரு. இவகிட்ட போய் அவர்தான் ஆளை வச்சு அடிச்சிருக்காருன்னு சொல்லிருக்காரு.
அதானே உண்மை?
ஏய்,
சீதா, முத்து மாமா ஏன் அப்படி பண்ண போறாரு?
ஏன்னா அவருக்கு இன்னும் என் புருஷன் மேல இருக்க கோவம் போகல. இப்படி கோவத்தை தீர்த்துக்கிறாரு.
இங்க பாரு சீதா, அப்படி மனசுல வஞ்சம் வச்சுக்கிட்டு பழி வாங்குற ஆள் எல்லாம் அவர் கிடையாது.
அப்போ என் புருஷன் பண்ணுவாருன்னு சொல்றியா?
இப்ப எதுக்குடி நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க?
பாவமா அவரு அடிபட்டு கட்டு போட்டு வந்து உட்காந்துருக்காரு. அத்தை எவ்வளவு பயந்துட்டாங்கன்னு தெரியுமா? இப்ப கூட மாமா மேல அவர் கோவப்படல. இப்படி பண்ணிட்டாருன்னு வருத்தம் தான் பட்டாரு.
சீதா, நான் சொல்றத கேளு. உன் மாமா அந்த மாதிரி எல்லாம் பண்றவர் கிடையாது. அவரை ஆளை வச்சு அடிக்கல, அதுதான் உண்மை.
எது உண்மைன்னு உனக்கு எப்படி தெரியும்? அந்த இடத்துல நீ இருந்தியா? இல்லல்ல. அப்புறம் எப்படி உனக்கு தெரியும்?
நான் என் புருஷன் சொல்றத நம்புறேன்.
அப்ப என் புருஷன் சொல்றத நான் நம்ப கூடாதா? நானும் என் புருஷன் சொல்றத நம்புறேன். மாமா தான் ஆளுங்களை அனுப்பியிருக்காரு.
அவரெல்லாம் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது சீதா.
ஆமா சீதா, மாப்பிள்ளை கோவக்காரர் தான். ஆனா இந்த அளவு கீழ்த்தரமான வேலையெல்லாம் அவர் செய்ய மாட்டாருடி.
ஆமா சீதா, அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கும்போது கூட மாமா எதுவும் பண்ணலையே. இப்போ கூட உன் கல்யாணத்துக்கு அப்புறம் பிரச்சனை எதுவுமே கிடையாது. தாலி பிரித்து கொடுக்குறப்ப மாமா நல்லா தானே பேசிட்டு போனாரு.
ஆமா சீதா, எனக்கு மாப்பிள்ள அப்படி பண்ணிருக்க மாட்டாருன்னு தான் தோணுது. சின்ன மாப்பிள்ள ஏதாவது தப்பா நினைச்சிருப்பாரு.
அப்போ என் புருஷன் தப்பானவன்னு சொல்றியா?
ஐயோ, நான் அப்படி சொல்லலடி.
உனக்கு நடக்கிற எதுவும் தெரியலமா? மாமாவுடைய ஃப்ரெண்டுங்க பைக்ல ஹெல்மெட் போடாம வந்து அருண் கிட்ட மரியாதை இல்லாம பேசிருக்காங்க. அத அவரு கண்டிச்சிருக்காரு. அதுக்கே மாமா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அவர் ஃப்ரெண்ட் ஏதாவது சொன்னா அருணை நான் ஏதாவது பண்ணிடுவேன்னு மிரட்டிட்டு போனாரு.
மா, செல்வானனோட மச்சான அருண் புடிச்சிருக்காரு. மரியாதை இல்லாம அவரை பேசியிருக்காரு. அந்த கோவத்துல தான் அவர் போய் பேசியிருக்காரு. மத்தபடி எதுவும் அவர் பண்ணலமா. அவர் ஏன் அடிக்க போறாரு? எனக்கு என்னமோ அருண் தான் ஏதோ மாத்தி சொல்றாருன்னு தோணுது.
வேணாக்கா, அவரை பத்தி இப்படி பேசாத. கல்யாணத்துல ஃபுல்லா மாமா குடிச்சிட்டு வந்து அவரை எல்லார் முன்னாடி அசிங்கப்படுத்தினாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவர் அதுக்காக கோவப்பட்டு பேசவே இல்ல. மாமா அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனப்ப கூட அவர் கமிஷனர் வரைக்கும் போய் மாமாக்காக பேசினாரு. அவர் மனசுல எந்த கெட்டனமோ இல்ல. மாமா மாதிரி அவர் ஒண்ணும் படிக்காதவர் இல்ல.
ஏய்
ஏய், என்னடி படிச்சவங்க படிக்காதவங்கன்னு? படிக்கலனாலும் என் புருஷன் சொக்க தங்கம். யார் வாழ்க்கையும் கெடுக்கலாம் அவருக்கு தெரியாது.
ஏ மீனா, கோவப்படாத.
தேவையில்லாம வார்த்தை விடாத சீதா, சொல்லிட்டேன்.
மீனா, பொறுமையா பேச, அவ புரிஞ்சுப்பா.
பாருமா எப்படி பேசிட்டு இருக்கான்னு. ஒரு வருஷமா அவரை பாத்துட்டு இருக்கல நீ, அவரை பத்தி தெரியாது உனக்கு? ஒருத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா முதல் ஆளா ஓடி வந்து நிப்பாரு. யாரையும் ஆளை வச்சு அடிக்கிறவரெல்லாம் கிடையாது. அருண் என் புருஷனை தப்பா பாக்குறாரு, அதான் அவருக்கு எல்லாம் தப்பா தெரியுது.
வேணாக்கா, அவர் ஒண்ணும் மாமா மாதிரி இல்ல. உன் புருஷனை பத்தி தான் ஊருக்கே தெரியுமே.
ஏய், என்ன தெரியும்? என்ன தெரியும்?
ஏய்
அவருக்கு வாயால பேச தெரியாது, கையால தான் பேசுவாரு. ரவுடித்தனம் பண்ணுவாரு, அது அவரோட வீட்டுக்கே தெரியும்.
சீதா வேண்டாம், இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காத.
நான் உண்மையதான் சொல்றேன், உன் புருஷன் ரவுடி தான்.
ஏய், அவரை போய் ரவுடி கிவுடின்னு சொல்லிட்டு இருக்க. இதுக்கு மேல அவரை பத்தி ஒரு வார்த்தை பேசினா பொல்ல உடைச்சிருவேன்.
ஏய் மீனா, ஏய் சீதா, என்னடி மாப்பிள்ளைய பத்தி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க?
நீயும் ரவுடி பொண்டாட்டி ஆயிட்டல.
சீதா,
ஏய், என்கிட்டயே வாங்கணுமா உனக்கு?
மா,
ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க?
மா, நீ அவளுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ற, என்னையும் நீ தானே பெற்றிருக்க. ஏன் நான் உனக்கு பொண்ணு இல்லையா?
ரெண்டு பேருமே ஏன் பொண்ணுங்க தாண்டி, ஆனா நீங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி அடிச்சுக்கிறீங்க?
சீதா, ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும்.
டேய், இவ புருஷன் தானே ஆளை வச்சு அடிச்சிருக்கான். அருண் நெத்தியில அடிபட்டு காயத்தோட வந்தாரு. அதை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்திருக்கும்? அத்தை என்கிட்ட கேக்குறாங்க, நான் உங்களுக்கு என்ன பதில் சொல்லுவேன்?
அதான் மாப்பிள்ளை செய்யலன்னு மீனா சொல்றால. அப்ப
அவ புருஷனுக்கு தானே அவ சப்போர்ட் பண்ணுவா. தப்பே பண்ணாலும் விட்டு கொடுக்க மாட்டா. அவர் பண்ண ரவுடித்தனத்துக்கு இவ சப்போர்ட் பண்றா.
ஏய், பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு இருக்காத. அவரை பத்தி பேசி திரும்ப வாங்கி கட்டிக்காத.
சீதா, மாப்பிள்ளைக்கு முன்கோவம் அதிகம்தான். ஆனா அவர் மனசுல எதையும் வச்சுக்கிட்டு பண்ண மாட்டாருடி. நம்ம குடும்பத்து மேலயும் உன் வாழ்க்கை மேலயும் அவருக்கு அக்கறை இருக்கு. உன் புருஷன்தான் ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன்.
போதும், நிறுத்துமா.
நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், அதை கொஞ்சம் கூட மதிக்காம நீங்க சொல்றதா கரெக்ட்னு பேசிட்டு இருக்கீங்க. பேசாம ஒண்ணு செய்யுங்க, இவ புருஷனை விட்டு அருணை அடிச்சே கொல்ல சொல்லுங்க.
ஏய், என்னடி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? முதல்ல ரெண்டு பேரும் இப்படி சண்டை போடுறத நிப்பாட்டுங்க, பொறுமையா பேசுங்க.
பேசுறதுக்கு எதுவும் இல்லம்மா, உங்ககிட்ட எல்லாம் பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல. என்ன கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு போயிட்டல.
ஏய், என்ன இப்போ இவ தானே அடிச்சா, உன் அக்கா தானே?
போதுமா, உன் கண்ணு முன்னாடி அவ என்ன அடிக்கிறா, அதை பார்த்துட்டு அவளை ஒரு வார்த்தை கூட சொல்லாம என்ன கேள்வி கேக்குற? உனக்கு அவ தானே செல்ல பொண்ணு, என்ன பத்தி நீ ஏன் கவலைப்பட போற?
சீதா,
சீதா, நீ ஏதோ கோவத்துல பேசுற, கொஞ்சம் பொறுமையா இரு.
வேணாண்டா, நான் யார்கிட்டயும் எதுவும் பேச விரும்பல, நான் போறேன்.
ஏய்
சீதா.
ஏய் இருடி.
என்ன அடிச்சிட்டல, உன் முகத்திலேயே நீ முழிக்க மாட்ட. உன்னை பாக்குறதே இன்னைக்குதான் கடைசி தடவை.
சீதா, சீதா நில்லடி, நான் சொல்றத கேளு.
ஏய் சீதா, ஏய் சீதா நில்லு.
சீதா.
என்னம்மா அவ இப்படி பேசிட்டு போறா?
ஐயோ, நான் பெத்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் என் கண்ணு முன்னாடி இப்படி சண்டை போட்டுக்கிறாங்களே, இதையெல்லாம் நான் பார்க்கணுமா?
மா, நீ அழாதம்மா, அவ ஏதோ புரியாம பேசிட்டு போறா, எல்லாம் சரியாயிடும்.
ஏய் ஏய் ஏய், ஐயோ,
அறிவு இருக்காமா உனக்கு கொஞ்சமாவது? இண்டிகேட்டர் போடாம நீ பாட்டுக்கு வந்து திரும்புற. இந்நேரம் கீழே விழுந்து கை கால் உடனே யாருமா பாக்குறது?
மன்னிச்சிருங்க, நான் கவனிக்கல.
என்ன கவனிக்கல? இதே நான் வந்து இடிச்சிருந்தா நீ சும்மா விட்டுருப்பியாமா? என்ன நினப்புல வண்டி ஓட்டிட்டு வர? பாத்து போமா.
மேடம், சீதா மேடம், மேடம் உங்களை தான் மேடம்.